பரிசுத்த வேதாகமம் ஆதியாகமம் அதிகாரம் பதினேழு ஆப்ராம் தொன்னூற்றி ஒன்பது வயதான போது கர்த்தர் ஆப்ரமாமுக்கு தரிசனமாகி நான் சர்வமல்லமை உள்ள தேவன் நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் பெருக பண்ணுவேன் என்றார் அப்பொழுது அப்ரஹாம் முகம் புறமாக விழுந்து வணங்கினான் தேவன் அவனோடே பேசி நான் உன்னோட பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால் நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய் இனி உன் பேர் ஆப்ராம் எனப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆப்ரஹாம் எனப்படும் உன்னை மிகவும் அதிகமாய் பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன் உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள் உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நான் தேவனாயிருக்கும்படி எனக்கும் உனக்கும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததிக்கும் நடுவே என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன் நீ பரதேசியாய் தங்கி வருகிற கானான் தேசம் முழுவதையும் உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நித்திய சுதந்திரமாக கொடுத்து நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன் என்றார் பின்னும் தேவன் அப்ரஹாமை நோக்கி இப்பொழுது நீயும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததியும் என் உடன்படிக்கையை கை கொள்ளுங்கள் எனக்கும் உங்களுக்கும் உனக்கு பின்வரும் சந்ததிக்கும் நடுவே உண்டாகிறதும் நீங்கள் கைகொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால் உங்களுக்குள் பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் உங்கள் நுனித்தோலின் மாம்சத்தை விருத்தசேதம் பண்ண கடவீர்கள் அது எனக்கும் உங்களுக்கும் உடன்படிக்கைக்கு அடையாள இருக்கும் உங்களின் தலைமுறை தலைமுறையாக பிறக்கும் ஆண் பிள்ளைகளெல்லாம் எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் வீட்டிலே பிறந்த பிள்ளையும் உன் வித்தல்லாத அந்நியனிடத்தில் பணத்திற்கு கொல்லப்பட்ட எந்த பிள்ளையும் அப்படியே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் உன் வீட்டிலே பிறந்த பிள்ளையும் உன் பணத்திற்கு கொல்லப்பட்டவனும் சேனம் பண்ணப்பட வேண்டியது அவசியம் இப்படி என் உடன்படிக்கை உங்கள் மாம்சத்திலே நித்திய உடன்படிக்கையாக இருக்க கடவது நுனித்தோலின் மாம்சம் விருத்தசேனம் பண்ணப்படாதிருக்கிற நுனித்தோலுள்ள ஆண் பிள்ளையாயிருந்தால் அந்த ஆத்துமா என் உடன்படிக்கையை மீறினபடியால் தன் ஜனத்தில் இராதபடிக்கு அர்க்குண்டு போவேன் என்றார் பின்னும் தேவன் ஆப்ரஹாமை நோக்கி உன் மனைவி சாராயை இனி சாராய் என்று அழையாதிருப்பாயாக சாராள் என்பது அவளுக்கு பேராயிருக்கும் நான் அவளை ஆசீர்வதித்து அவளாலே உனக்கு ஒரு குமாரனையும் தருவேன் அவள் ஜாதிகளுக்கு தாயாகவும் அவளாலே ஜாதிகளின் ராஜாக்கள் உண்டாகவும் அவளை ஆசீர்வதிப்பேன் என்றார் அப்பொழுது ஆப்ரஹாம் முகங்கு விழுந்து நகைத்து நூறு வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ தொண்ணூறு வயதான சாரால் பிள்ளை பெறுவாளோ என்று தன் இதயத்திலே சொல்லிக்கொண்டு இஸ்மவேல் உமக்கும் முன்பாக பிழைப்பானாக என்று ஆப்ரஹாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினான் அப்பொழுது தேவன் உன் மனைவியாகிய சாரால் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள் அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக என் உடன்படிக்கையை அவனுக்கும் அவனுக்கு பின்வரும் அவன் சந்ததிக்கும் நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன் இஸ்மவேலுக்காகவும் நீ செய்த விண்ணப்பத்தை கேட்டேன் நான் அவனை ஆசீர்வதித்து அவனை மிகவும் அதிகமாக பழுகவும் பெருகவும் பண்ணுவேன் அவன் பன்னிரண்டு பிரபுக்களை பெறுவான் அவனை பெரிய ஜாதியாக்குவேன் வருகிற வருஷத்தில் குறித்த காலத்திலேயே சாரால் உனக்கு பெறப்போகிற ஈசாக்கோடே நான் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன் என்றார் தேவன் ஆப்ரஹாமோடே பேசி முடித்த பின்பு அவர் அவனை விட்டு எழுந்தருளினார் அப்பொழுது ஆப்ரஹாம் தன் குமாரனாகிய இஸ்மவேலையும் தன் வீட்டிலே பிறந்த யாவரையும் தன் பணத்துக்கு கொண்ட அனைவருமாகிய தன் வீட்டிலுள்ள ஆண் பிள்ளைகள் எல்லாவரையும் சேர்த்து தேவன் தனக்கு சொன்னபடி அவர்கள் நுனித்தோலின் மாம்சத்தை அந்நாளிலேயே விருத்தசேந்தனம் பண்ணினான் ஆப்ரஹாமுடைய நுனித்தோலின் மாம்சம் விருத்தசேனம் பண்ணப்படும் போது அவன் தொன்னூற்றி வயதாயிருந்தான் அவனுடைய குமாரன் இஸ்மவேலுடைய நுனித்தோலின் மாம்சம் விருத்த சேதனம் பண்ணப்படும் போது அவன் பதிமூன்று வயதாயிருந்தான் ஒரே நாளில் ஆப்ரஹாமும் அவன் குமாரன் இஸ்மவேலும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டார்கள் வீட்டிலே பிறந்தவர்களும் அந்நியரிடத்திலே பணத்திற்காக கொல்லப்பட்டவருமானிய அவன் வீட்டு மனுஷர்கள் எல்லோரும் அவனோடே கூட விருத்த சேதனம் பண்ணப்பட்டார்கள்